வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரோட பிரச்சார ஷெட்யூல் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமை 3 இடங்கள் வந்து கவர் பண்ணுறதா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷெட்யூலில் வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. இந்த மாற்றத்துக்கான முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி, அரியலூர், அதுக்கப்புறம் பெரம்பலூர் இந்த 3 மாவட்டத்தையுமே கவர் பண்ணுறதா தான் பிளான் பண்ணிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி, அரியலூர் மட்டும் தான் கவர் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூர் போகணும் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அதிகாலையில் வந்து மீட் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சுது. அந்த அளவுக்கு வந்து மக்கள் ரெஸ்பான்ஸ் இருந்தது. மக்கள் வெள்ளம் வந்து தளபதியை வந்து சூழ்ந்திருந்தது. ஸோ அந்த இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது என்ன முடிவு பார்த்தீங்க அப்படின்னா இனி வரும் சனிக்கிழமையில் வந்து 2 மாவட்டங்கள் மட்டுமே கவர் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா வரும் சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா 2 மாவட்டங்களில் வந்து தான் பிரச்சாரம் வந்து நடக்க போகுது. திருவாரூர், நாகப்பட்டினம் மட்டும்தான். ஸோ இது வந்து ஒரு தெளிவான முடிவு தான் சொல்ல முடியும். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா மக்களை வந்து கிளியராகவும் சந்திக்கலாம், நிதானமாகவும் பேசலாம், என்னெல்லாம் சொல்லணுமோ அவங்கள்ட்ட தெளிவாகவும் பேசலாம். அதுக்கப்புறம் வந்து டைம் ஆனாலுமே சரி ரெண்டாவது இடத்துக்கு வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளே போக முடியலைனாலும் இன்னொரு டைமில் வந்து கண்டிப்பாக வந்து ரீச் ஆகிட முடியும். ஸோ ஏன்னா பெரம்பலூர் மக்கள் எந்த அளவுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆனாங்க அப்படிங்கிறத நம்ம கவனித்தோம். தளபதி அவர்களும் வந்து அதுக்கான வருத்தத்தை தெரிவித்தார். ஸோ இந்த மாதிரி தப்பு இனிமேல் நான் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்த சனிக்கிழமை 2 மாவட்டங்களில் தான் நடக்க போகுது பிரச்சாரம். ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா மக்களை வந்து தெளிவாகவே தளபதி அவர்கள் சந்திக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு கமெண்ட்டும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, தளபதி அவர்கள் வந்து பேப்பர் பார்த்து படிக்கிறாரு அப்படிங்கிறது. ஸோ பேப்பர் பார்த்து படிக்கிறது வந்து அங்கே உள்ள குறைகள் என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் அந்த குறைகளை வந்து பேப்பரை பார்த்து சொல்ல முடியும். ஏன்னா 1 2 வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அதையும் சொல்லாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து பின்னும் பேசும் பொருளாக இருக்கக்கூடாது. மக்கள் வந்து இதை சொல்லலைன்னு சொல்லக்கூடாது. அதற்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேப்பரை பார்த்து கம்ப்ளீட்டாக வந்து என்னென்ன தான் பண்ணாமல் இருக்காங்க, என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்து செய்யாமல் இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த 2 மாவட்டங்கள் அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தளபதி அவர்கள் இன்னுமே வந்து தெளிவாகவே பேசுவார். ஸோ கிளியர் கட்டாக இருக்கும். ஸோ எந்த இஷ்யூஸுமே வராது. ஸோ இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா முதல் பிரச்சாரத்தில் அமோக வரவேற்பு கிடச்சிது. வேறு லெவலில் மக்கள்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. எங்கள் ஊரில் உள்ள எல்லா குறைகளுமே, மாவட்டத்தில் உள்ள எல்லா குறைகளுமே புட்டு புட்டு வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 முக்கியமான விஷயங்கள் வந்து முதல் பிரச்சாரத்தில் நடந்தது. ஒன்று வந்து மைக் இஷ்யூ, அதை வந்து சரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா டிலே ஆச்சு. ஸோ பெரம்பலூரில் அவரால் கவர் பண்ண முடியல. ஸோ அதுக்கான விஷயத்தை வந்து இப்போ வந்து சார்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு தரமான சம்பவம் தான். ஸோ நாகப்பட்டினத்தில் அவர் பேசுகிறதுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அவர் 2 மாவட்டங்களில் பேசுகிறத நின்று பேசுவோம் அப்படிங்கிறத அவர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதன்படி அவரோட ஷெட்யூல் எல்லாமே இப்போ மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன், 2 மாவட்டம் கவர் பண்ணுறதுனால. ஸோ அதனால் புது ஷெட்யூல் வந்து அஃபிஷியலாக வருங்கிறன்னு தெரியுது. ஸோ வரும்போது பார்ப்போம் எப்படி இப்போ வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ மக்களோட ரெஸ்பான்ஸ் இந்த அளவுக்கு இருக்கும்னு அதை எதிர்பார்த்துருப்போமா அப்படிங்கிறது எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களோட ரெஸ்பான்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கான காரணத்துக்காக தான் இந்த ஒரு மாற்றத்தை வந்து நிறைவேற்றிருக்காரு. ஸோ அரசியல் இம்பேக்ட் வந்து வேறு லெவலில் இருக்க போகுது. இப்போவே வந்து அதுக்கான களைக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதற்கான அரசியல் மாற்றமும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு தளபதி சைட்லேருந்து, அரசியல் சைட்லேருந்தும். இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.